அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதன் வீழ்வதற்கு காரணமாக இருக்கிற அளவுக்கு கூட கண் பார்வை மிக மோசமானது, ஆளையே கொல்லக்கூடிய அளவுக்கு அதனுடைய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கண் பார்வைங்கிறது மிக மோசமான ஒன்றுங்கிறத அவங்க அதில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது நான் ஒரு மனிதன் வந்து தன்னை தானேயும் க கண் பார்வை போட்டுக்கொள்ள முடியும். அதாவது எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடச்சிருச்சு, நான் இந்த பொருள் எனக்கு கிடைக்கும் நான் நினச்சி பார்க்கவே இல்லை, எப்படி எவ்வளோ அழகாக நான் இருக்கேன், இப்படி ஒவ்வொன்றையும் தன்னை பற்றி தானே நினச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை அவங்கள பார்த்து மற்றவங்க பொறாமப்பட்ட இந்த மனிதனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கு, இந்த மனிதன் எவ்வளோ இந்த இந்த குழந்தை எவ்வளோ அழகாக இருக்குது, இந்த குழந்தை எவ்வளோ அழகாக செய்யுது அப்படின்னு மற்றவங்க சொன்னாலும் சரி, இல்லை அந்த குழ தன்னுடைய குழந்தைய பார்த்து தானே சொன்னாலும் அது மிகப்பெரிய ஒரு கண் பார்வை தான். அதுவும் அது நம்மளையும் அறியாமல் ந நிகழ்ந்துடும். ஆனால் அதனால் வந்து அவங்களுடைய உயிரே போகக்கூடிய அளவுக்கு கூட சில சமயங்களில் அந்த கண் பார்வை பாதிப்பை ஏற்படுத்திடும். அப்படிப்பட்ட கண் பார்வையினுடைய பாதிப்பிலிருந்து மீள்றதுக்கு அல்லாஹு தாலா குரான்லேயே ஒரு எளிய வசனத்தை கொடுத்துருக்கான். அந்த ஒரு வசனத்தை நம்ம அதிகப்படியாக ஓதும் பொருட்டு நமக்கு வந்து நம்மளுடைய கண்ணோ இல்லை நம்ம மீது பிறருடைய கண்ணோ படாமல் அல்லாஹ் பாதுகாக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வசனம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், மாஷா அல்லாஹ் லா ஹுவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு ஆயத்தை, இந்த ஒரு வ வசனத்தை நம்ம ஓதும் பட்சத்தில் நம் மீது நம் கண்ணோ இல்லை நம் மீது பிறருடைய கண்ணோ பட்டிருந்தாக்கா அல்லாஹ் அதை நீக்கி வைக்கிறதாக சொல்லியிருக்கான். இன்ஷா அல்லாஹ் நாமும் இதை தினமும் ஓதி கண் பார்வையின் கோளாறுகளிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்வோமாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.